ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் சரி நான் அவங்களுக்கு இறைச்சியையும் தரேன்னு சொல்லி இறைச்சியையும் அவர்களுக்கு கொடுக்கிறார். அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாவற்றையும் கொடுக்குறார். தாகம்னு கேட்டாங்க, தண்ணி கொடுத்தாரு. பசின்னு கேட்டாங்க, மன்னாவை கொடுத்தாரு. இறைச்சி வேணும்னு கேட்குறாங்க, இறைச்சியும் கொடுத்தாரு. மறுபடியும் தண்ணி இல்லைன்னு பிரச்சனை பண்றாங்க. அந்த சமயத்துல கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்குறாரு. அந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவங்க என்னதான் பண்ணாங்க, முந்தின காரியங்களை பூர்வமானவைகளையே அவங்க சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எகிப்து தேசத்துல நான் எப்படி இருந்தேனே, இங்க இவ்வளவு கஷ்டப்படுறேனே வனாந்திரத்துல, அந்த எகிப்து தேசத்துல நான் எப்படி இருந்தேனே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இதை மட்டும்தான் சிந்திக்கிறாங்களே தவிர கர்த்தர் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்க போறேன்னு. அந்த தேசம் எப்படி இருக்கும், அங்க நான் எப்படி வாழ போறேன், அங்க என் பிள்ளைங்களை எப்படி வாழ வைக்க போறேன், அதை பத்தி யோசிக்கல, அதை நம்பல. அப்போ என்ன அர்த்தம், அவங்க பின்னானவைகளை யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதை இன்னும் நம்பலை, ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு தான் அர்த்தம். கடைசியா என்ன பண்றாங்க, மோசே கர்த்தரோட பேசும்படியா அந்த மலைக்கு போனாரு. 40 நாள் இரவும் பகலும் கர்த்தரோட கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுறாரு, அவர் நியாயப்பிரமாணங்களை கொடுக்கறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு கர்த்தர் மோசேயோட. அந்த சமயத்துல இந்த ஜனங்கள்லாம் மோசே இல்லாததுனால முறுமுறுத்து ஆரோன் கிட்ட சண்டை போட்டு, எங்களை எகிப்திலிருந்து கூட்டி கொண்டு வந்த அந்த தெய்வத்தை நாங்கள் பார்க்கணும், அந்த தெய்வத்தை எங்களுக்கு செஞ்சு கொடு, எங்களுக்கு பயமா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் ஜனம் இருக்கிறாங்க, ஆனால் பயமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வனாந்திரத்துல இருக்க எங்களுக்கு பயமா இருக்கு, மோசே இன்னும் காணோம், மோசே வரல, அதனால எங்களை எகிப்திலிருந்து கூட்டி கொண்டு வந்த அந்த தெய்வத்தை எங்களுக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தை கேட்குறாங்க அவங்க. கர்த்தருக்கு உருவம் இல்லை, ஆனா இவர்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு அந்த சொரூபத்தை செஞ்சு கொடுன்னு கேட்குறாங்க. ஏன் அவங்க அப்படி கேட்குறாங்கன்னா, எகிப்துல சொரூபங்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். அவங்க ஏறக்குறைய 400 ஆண்டு காலம் எகிப்துல இருந்ததுனால அவங்களுக்கு கர்த்தர் யாருன்றது அவங்க விளங்கலை. ஏன்னா எகிப்தின் ஜனங்கள் ஒரு சிலையை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒரு சொரூபத்தை தான் கடவுளாக நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, கடவுள்னா ஒரு சொரூபத்துல தான் இருக்கணும், அது இருந்தாதான் நமக்கு தெய்வம், அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த காரியங்களை இவங்களால மறக்க முடியல. இந்த குரல் வருதே வானத்திலேருந்து, அதுதான் கடவுள், நம்மளை இவ்வளோ தூரம் வழி நடத்திட்டு வந்தாரே அவர் தான் கர்த்தர், இவ்வளோ அதிசயங்களை செஞ்சாரே அவர் தான் கர்த்தர்னு அவங்களால ஏற்றுக்க முடியல. அந்த கர்த்தர் யாரு, அவருக்கு ஒரு உருவம் கொடு அப்படின்னு சொல்லி ஆரோனை சண்டை பண்ணி ஒரே பிரச்சனை பண்ணும்போது தான் ஆரோன் என்ன செய்கிறாரு, சரி உங்ககிட்ட இருக்கிற அந்த தங்க நகையெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்க நகையெல்லாம் உருக்கி அவர் ஒரு செய்ய ஏதோ ஒன்று செய்ய ஒரு கன்றுக்குட்டி வந்தது. உடனே அந்த கன்றுக்குட்டியை வச்சு இதுதான் எங்களை வந்து எகிப்துலேருந்து கூட்டிகிட்டு வந்த கடவுள்னு சொல்லி அதுக்கு ஆராதனை செஞ்சு அதுக்கு பலியிட்டு அதுக்கு எல்லாம் பண்ணும்போது கர்த்தர் இதை பார்த்த உடனே கர்த்தருக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, எந்த சொரூபமும் உனக்கு வந்து கடவுளாக இருக்கக்கூடாது, என்னை அல்லாமல் வேறு தேவன் இல்லைன்னு சொல்லும்போது நீ ஏதோ ஒரு உருவத்தை செஞ்சு வச்சுட்டு இதுதான் தேவன், இதுதான் என்னை வந்து எகிப்திலேருந்து கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ கர்த்தருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இப்போ உங்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு இவங்க எங்கள் அப்பா அம்மா இல்லை, இன்னொருத்தவங்களை காமிச்சு அவங்க தான் உங்களை வளர்க்காத பெக்காத யாரோ ஒருத்தவங்களை காமிச்சு <clears throat> இவங்க தான் எங்கள் அப்பா அம்மான்னு சொன்னால் அப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். உங்களை பெற்று இத்தனை காலம் வளர்த்து உங்களுக்கு எல்லாமே செஞ்ச உங்கள் தாய்க்கும் தகப்பனுக்கும் அது எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அது போல தான் இவங்க செய்கிறாங்க. இவ்வளோ தூரம் நடத்தி கொண்டு வந்த தேவனை விட்டுட்டு ஏதோ ஒரு சுரூபத்தை செஞ்சு வச்சுட்டு இதுதான் எங்களை எகிப்து தேசத்துலேருந்து அழைத்து கொண்டு வந்ததுன்னு சொல்லும்போது கர்த்தர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளோ கோவப்பட்டிருப்பார். இப்படி அவங்க மனதளவில் முழுவதுமாக இன்னுமே எகிப்தில் தான் இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? எகிப்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி பார்க்குற இதுவே இல்லை. கர்த்தர் ஏதோ உனக்கு வச்சிருக்கிறாரே, புதிய காரியம் வச்சிருக்கிறாரு, அந்த புதிய காரியத்தை நம்ம நோக்கி போவோம், இந்த பின்னானவைகளை நம்ம மறந்துடுவோன்னு பின்னானவைகளை அவங்களால மறக்கவே முடியல. அவங்க ரத்தத்திலே ஊறி போயிருக்குது அந்த காரியங்கள் எல்லாம், அந்த பாவ காரியங்கள், எகிப்தில் நடந்த அந்த காரியங்கள் எல்லாம் அவங்களுடைய ரத்தத்தில் ஊறி போய் நினைவுகளில் அப்படியே ஊறி போய் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட அதை மறக்க முடியாமல் அவர்கள் அது அந்த வழியிலே போகணும்னு நினைக்கிறாங்க. அதான் கர்த்தர் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரே, இப்போ நம்மளுடைய தேவன் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செஞ்சுட்டு போவோம், அதெல்லாம் மறந்துடுவோன்னு இவங்க மறக்காமல் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் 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 அவங்க இருதயத்தால் பின்னோக்கி போகிறார்கள். இவங்களை இப்போ விட்டால் கூட மறுபடியும் எகிப்திலே போயிட்டு அடிமையாக இருக்கிறதுக்கு கூட ரெடி. இவங்களுக்கு வந்து அந்த பாலும் தேனும் ஓடுற தேசம் வேணாம், நாங்கள் இங்கேயே சாகிறதுக்கு கூட எங்களை இங்கேயே சாக கொண்டு வந்தியா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அடிக்கடிக்கு என்ன கேட்குறாங்க, இந்த வனாந்தரத்துல நாங்கள் சாக கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு தானே மோசேவை கேட்குறாங்க. இப்போ இவங்களை விட்டால் மறுபடியும் எகிப்திலேயே போய் மறுபடியும் அடிமையாக இருக்கிறதுக்கு கூட அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. அந்த கசப்பான அனுபவங்கள் எவ்வளோ அவங்க கொடுமைப்படுத்தினாங்கன்றதெல்லாம் மறந்துட்டாங்க. அங்கே கொஞ்சம் ஒரு 10% தான் இவங்க நல்லா இருந்திருப்பாங்க போல். அந்த 10% தான் இவங்க வந்து அதிகமாக நினைவு கூர்ந்து அதுலேயே நாட்டமாக இருக்கிறாங்க. நான் கறி சாப்பிட்டேன், எனக்கு அங்கே ஒரு கடவுள் இருக்கிறாரு, அந்த கடவுளை நாங்கள் இப்படி வழிபட்டோம், அது போல் எங்களுக்கு ஒரு கடவுளை உண்டு பண்ணி கொடு. இதெல்லாம் அவங்களுடைய இருதய கடினத்தை காட்டுகிறது. அதுதான் கர்த்தர் சொல்கிறார், உங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் நீங்கள் நான் அழைத்து கொண்டு போகணும்னு நினைக்கிற அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க.
உங்கள் இருதயம் வந்து எதை தான் நோக்கி கொண்டிருக்கிறது? பின்னான காரியங்களை தான் நோக்கி கொண்டிருக்கிறது. அதனால் உங்களால் வந்து அந்த தேசத்துக்கு போக முடியாது. உங்களுடைய வாயின் வார்த்தை என்ன சொல்லுச்சு? நாங்கள் வனாந்திரத்திலே சாக வேண்டுமா, நாங்கள் வனாந்திரத்திலே சாக வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதனால் நீங்கள் வனாந்திரத்தில் தான் சாவீங்க. உம்முடைய வாயின் நீங்கள் என்ன சொன்னீங்களோ, உங்கள் வாயால் எதை அறிக்கையிட்டீங்களோ அந்த வார்த்தையின்படி நீங்கள் எல்லாரும் உங்களுடைய இந்த சந்ததி வனாந்திரத்திலே சாகும். உங்களுடைய அடுத்த தலைமுறை தான் வந்து அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போய் சேருவாங்களே தவிர நீங்கள் அந்த புதிய காரியத்தை பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ளே நுழைய போகிறது கிடையாது. நான் வாக்குத்தத்தம் பண்ண அந்த தேசத்துக்குள்ளே உங்களால் போக முடியாது. உங்களுடைய வருகிற சந்ததி, அடுத்த சந்ததி, அடுத்த தலைமுறை தான் அந்த தேசத்துக்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டார். அடுத்தது என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தேசத்தை போய் பார்த்துட்டு வர சொல்லி சொல்கிறாரு கர்த்தர். 12 கோத்திரம் இருக்காங்க இல்லையா, ஒரு கோத்திரத்துக்கு ஒரு ஆளாக தெரிந்தெடுத்து 12 பேரை அந்த தேசத்துக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் போய் பார்த்து அங்கே நல்லா இருக்கிற அந்த கனிகளெல்லாம் கொண்டு வாங்க, அதை பாருங்க, எக்ஸாம்பிள் அந்த தேசம் எப்படி இருக்குன்ற எக்ஸாம்பிள் பார்க்கும்படியாக கர்த்தர் வந்து 12 பேரை தெரிந்து கொண்டு அனுப்ப சொல்கிறாரு. மோசேவும் அதே போல் 12 பேரை அனுப்புகிறாரு அந்த ஊரை போய் பார்த்துட்டு வரும்படியா. இப்போ போய் அந்த 12 பேரும் போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து சொல்கிற செய்தி எப்படி இருக்குன்னா, 10 பேர் துர்ச்செய்தியை பரப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அந்த தேசத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் மிகவும் பயங்கரமானவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் ராட்சதர்களாக இருக்கிறாங்க, அவங்கள நம்மளால் மேற்கொள்ளவே முடியாது, நம்மளாம் ரொம்ப சின்னவங்களாக இருக்கிறோம், அவங்க பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, நம்மளால் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்புகிறார்கள். அங்கே போயிட்டு திராட்சை பழம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பழம்லாம் எப்படி இருக்குதான், அவ்வளோ அருமையாக இருக்குதான் அந்த கனியெல்லாம். இப்போது அங்கே போன 12 பேரில் ரெண்டே ரெண்டு பேர் யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் நற்செய்தி சொல்லுகிறார்கள். என்னன்னு, நம்ம ஈஸியாக அந்த தேசத்தை போய் சுதந்திரித்து கொள்ளலாம், அந்த தேசம் ரொம்ப அழகாக இருக்குது, நம்ம அந்த இடத்துல போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நற்செய்தியை சொல்லுகிறவர்கள் 2 பேர் மட்டும்தான். அதனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, துர்ச்செய்தியை பரப்பின இந்த 10 பேரும் அந்த தேசத்துக்கு போக போகிறது கிடையாது. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்க போவது கிடையாது. நற்செய்தியை சொன்னாங்க பாரு, 2 பேர் தங்களுடைய வாயினால் அறிக்கையிட்டாங்களே, நம்ம ஈஸியாக அவங்கள முறியடித்து அதை சுதந்திரித்து கொள்வோன்ட்டு அந்த யோசுவாவும் காலேபும் அவர்களுடைய சந்ததியாரும் போய் அங்கே சேருவார்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அந்த அடிமைத்தனம் இருதயத்தில் ஊறி போயிருக்குது. அவங்களால அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாதுன்னு நம்புகிறாங்க. அந்த ராட்சதர்களை இவங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா எகிப்தில் அவ்வளோ பேர்கிட்ட அடி வாங்கியிருக்காங்க, மிதி வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அந்த அடிமையான வேலையெல்லாம் செஞ்சதுனால அவங்க இருதயம் அந்த அடிமைத்தனத்துக்கு பழகி போனதுனால இவர்கள் தங்களை வீரர்கள் என்று நினைக்க மறந்து விடுகிறார்கள். தங்களை வீரர்கள் என்று நினைக்கலன்னா கூட பரவாயில்ல, உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர்னு நம்பணும்ல, அதை கூட நம்புறதுக்கு அவங்களால முடியல.
என்னை அழைத்த தேவன் எவ்வளோ பெரியவர், அவர் இப்படியெல்லாம் அதிசயத்தக்க விதமாக என்னை இவ்வளோ அற்புதங்களை கொண்டு என்னை நடத்தி வந்தார் அப்படின்றது கூட அவங்க நினைக்காம, என்னால் இதை மேற்கொள்ள முடியாது, நம்மளால் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து தங்களுடைய பலத்தின் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனால் யோசுவாவும் காலேபும் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கிறார்கள். கர்த்தரால் இது முடியும், நம்ம ஈஸியாக சுதந்திரிப்போம், ஏன்னா நமக்கு முன்பாக போக போகிறவர் யாரு? கர்த்தர் தான். நான் போய் யுத்தம் பண்ண போகிறது கிடையாது, எனக்காக யுத்தம் பண்ண போகிறது கர்த்தர் தான். ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்க எகிப்தியருக்கு அவங்க என்ன பண்ணாங்க, எகிப்தின் சேனைக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு அப்படின்றத காலேபும் யோசுவாவும் பார்த்து அதை உள்வாங்கி கொண்டார்கள். மற்றவங்களுக்கெல்லாம் அது உள்ளே இறங்கலை. இவங்களுக்கு எது மட்டும்தான் இறங்கியிருக்கு? பின்னான காரியங்கள், முந்தின காரியங்கள், பூர்வமான காரியங்கள், எகிப்தில் நான் எப்படி இருந்தேன் அந்த காரியங்கள் மட்டும்தான் அவங்க இருதயத்தில் பதிஞ்சிருக்கே தவிர, நடுவில் கர்த்தர் அவங்களுக்கு எவ்வளோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சு இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருன்ற அந்த காரியங்கள், அந்த புதிய காரியங்கள் இவர்களுடைய இருதயத்தில் இறங்கவே இல்லை.